ஹாய் மக்களே, எதுக்கு இந்த ஓன் வாய்ஸ் வீடியோ அப்படின்னா, சென்னையில் பார்த்தீங்கன்னா பொழந்து கட்டுதுங்க. சும்மா தாறு மாறான வெயில், என்னால் தாங்க முடியல. என்னால் இல்லை, நிறைய பேர் வந்து இதால் நான் நியூஸில் பார்த்த வரைக்கும் சென்னையில் மட்டுமே முந்தா நேற்று நியூஸ் பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பேர்கிட்டையும் நாலு பேர்கிட்டையும் இறந்துருக்காங்க. அது வந்து வேறு வேறு மாதிரி, ஆனால் எல்லாமே வெயில் சம்மந்தப்பட்டு தான். இப்போ நான் எதை பற்றி சொல்ல வரேன்னா, பக்கத்தில் இருக்க கேரளா ரொம்ப பக்கம் இல்லை, இருந்தாலும் நமக்கு பக்கம் தானே. அங்கே அடித்து நவுத்து கொச்சினில் பார்த்தீங்கன்னா பொழந்து கட்டியிருக்குங்க. அவ்வளோ தண்ணி. கொஞ்சம் கூட இந்த வர்ண பகவானுக்கு இறக்கமே இல்லைங்க சென்னையை பார்த்தா. நான் இப்போ கேட்குற கேள்வி வர்ண பகவானை பார்த்து கேட்குறேன், சென்னை மட்டும் இருக்கிறவங்க என்ன பண்ணணும்? நாங்கள் எதுக்கு இங்கே மழை வர மாட்டேங்குது? தயவு செஞ்சு எனக்காக நீங்களும், நான் பெரிய ரிக்வஸ்ட் வைக்கிறேன், எனக்காக நீங்களும் கேளுங்க. முடியலங்க. என் முகத்தை பாருங்கள், சார சாரையா சார சாரையாக வேர்த்து கொட்டிக்கிட்டே இருக்குது. வேறு ஒரு பக்கம்னா எரிச்சல், சூடு, எதை தொட்டாலும் அக்னி, அப்படியே நெருப்பு பிழம்புங்க. வண்டியில் உட்கார முடியல, ஒரு கடைக்கு அன்னைக்கு போயிட்டு வர முடியல, அது நம்மளுக்கு போயிட்டு வர முடியல. அந்த கடை வச்சுருக்கவங்க நிலமை நினச்சி பாருங்கள். எந்த கடையும் ஒழுங்காக காலையில் திறக்கிற கடையெல்லாம் இப்போ ஈவினிங் திறக்கிறாங்க. அவங்களுக்கு வியாபாரமும் சரியாக மாட்டேங்குது. கீரையிலேருந்து காயிலேருந்து எல்லாமே வதங்கி காஞ்சி போதுங்க. இப்போ மொத்தத்தில் என்ன சொல்ல வரேன்னா, கொஞ்சம் எல்லாரும் ப்ரே பண்ணிக்கோங்க, சீக்கிரம் சென்னைக்கு மழை வரணும். அதுக்காக வெ ஒன்று வந்தால் வெள்ளைக்காடாக போதுங்க, இல்லைன்னா மழையே வரமாட்டேங்குதுங்க. என்னதாம்மா பிரச்சனைன்னு தெரியலையே அப்படின்னு கேட்கணுன்னு இருக்குது. வேறு வழி இல்லை. என்னோடய புலம்பலெல்லாம் இங்கே தானே புலம்ப முடியும். என்ன மாதிரி ஆதங்கத்தை மனசுக்குள்ளேயே வச்சுருப்பீங்க, அவங்களுக்கெல்லாம் சேர்த்து தாங்க நான் இங்கே பேச வந்து பேசுகிறேன். மற்றபடி வந்து இது என்னோடய தனிப்பட்ட வேண்டுதலோட தனிப்பட்ட ஒரு ரிக்வஸ்ட் கிடையாது. எல்லாருக்குமே சொல்கிறேன், எல்லாருக்குமே வந்து நான் பேசுகிறேன், எல்லாருக்காகவும் தான் நான் கேட்குறேன். இது ஆமான்னு நினைக்கிறவங்க மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஒரு ஹார்ட் போட்டு ஒரு கமெண்ட் சொல்லிவிட்டு போங்க கமெண்டில், ஆமாம் நாங்களும் இதை ஃபேஸ் பண்ணுறோம், ஃபீல் பண்ணுறோன்ட்டு. இல்லை இது தனியாக எனக்கு மட்டும் நான் பேசுகிற மாதிரி நினச்சிடாதீங்க. மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். என்னால் உண்மையிலே ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது நினச்சி பார்த்தா. வெயில் அடித்து இங்கே செத்துட்ருக்காங்க, மழை அடித்து அங்கே செத்துட்ருக்காங்க. இந்த இயற்கை பாருங்கள், நம்மளை வந்து இன்னும் எப்படியெல்லாம் சூழ்நிலை மாறிக்கிட்டே இருக்குது. பொதுவாக அக்னி நட்சத்திரம் வந்து மே ஸ்டார்டிங்கில் வரும், எண்டுக்குள்ளே முடிஞ்சிடும். ஆனால் இங்கே மேவே முடிய போது, ஜூன் வரப்போது, இன்னும் இங்கே அக்னி நட்சத்திரம் உச்சி கண் உச்சிலேயே இருக்குது, கம்மியாக இல்லை, உச்சிலேயே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மழை எதிர்பார்க்காத, அதாவது வானம் வெடிச்சிருக்காங்க, வானம் வெடித்து வந்து மழை வந்திருக்காங்க கொச்சியில். அது எப்படி புதுசாக இருக்குது பாருங்களேன். கேள்விப்படாத விஷயம்லாம் புதுசு புதுசாக நடக்குது. இதில் வேறு பார்த்தீங்கன்னா இப்போ இல்லை, இன்னும் எத்தனை வருஷம் கழிச்சு தெரியாது, விஷ பாம்பெல்லாம் வந்து ஊருக்குள்ளே வரப்போகுதுன்னு ஒரு ஒரு பக்கம் ஒரு நியூஸ் சொல்கிறாங்க. முன்னாடி காலத்தில் கையில் ஃபோன் வரும், இப்படிலாம் இருக்கும்னு சொல்லும்போது புதுசாக இருந்துச்சு. இன்றைக்கி அந்த ஃபோனோட தான் வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த மாதிரி இன்றைக்கி சொன்ன இந்த நியூஸ் பாம்பு வருது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு சொன்னது நியூஸாக இருந்ததெல்லாம் இன்றைக்கி நடந்துகிட்ருக்கு. அப்போ இன்றைக்கி நியூஸாக சொல்கிறது என்றைக்கு நடக்குமோ தெரியாது. காலம் மாறிக்கிட்டே இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிற திருப்பியும் மரம் செடியெல்லாம் கொஞ்சம் அழிக்காமல் இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா எல்லாமே பார்த்திங்கன்னா மரத்தை சம்மந்தப்பட்டு மண்ணை சம்மந்தப்பட்டு தான் இருக்குது. நம்ம இந்த எல்லா நிலத்து அது என்ன சொல்லுவாங்க, ஏரி இடத்த அப்புறம் குளம் இந்த இடத்தெல்லாம் நம்ம ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அப்புறம் தண்ணி எல்லாம் மழை வந்தால் இங்கே வந்துடும் ஒன்று. ரெண்டாவது பார்த்திங்கன்னா வந்து இந்த விஷ ஜந் பூச்சிங்க எல்லாமே சொல்கிறேன். நம்ம போய் அதுங்களை நோண்டாமல் அது எதுவும் நம்மளை பண்ணாதுன்னு ஒரு டைலாக் சொன்னாலும் வீட்டுக்குள்ளே வந்துட்டால் நமக்கு பயமாக தானே இருக்கும். அப்போது அதுக்கான இடத்த நம்ம கொடுக்காம அந்த மரத்தெல்லாம் அழிச்சா அது நம்ம வீட்டுக்கு வருது. உண்மையா இல்லையா? எங்கே போனாலும் எப்படி சுற்றினாலும் நம்மக்கிட்டேயும் இருக்குங்க பிரச்சனை. ஸோ நான் என்ன சொல்ல வரேன் மொத்தத்தில் அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து இயற்கையை கண்டிப்பாக வந்து காக்கணும். இயற்கையை நம்ம இன்னும் நம்ம முன்னாடி காலத்தில் எப்படி இருந்தோமோ தெரியாது, பட் அட்லீஸ்ட் இருக்கிற காலத்துலையாச்சும் இயற்கையை நம்ம இன்னும் கொஞ்சம் அதிகமாக வந்து அழிக்க அழிக்கலை வளர்க்கலனாலும் பரவாயில்ல, அழிக்காமல் இருக்கணும்னு நான் சொல்ல வரேன். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். உண்மையிலே இது என்னோடய தனிப்பட்ட கருத்து தான். இருந்தாலும் பொதுவாக தான் நான் பேசியிருக்கேன். பிடிச்சிருக்கா இல்லையான்னு மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு சொல்லுங்கள். ஏன் இந்த மாதிரி அரைகுறையாக உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன்னா என்னால் தாங்க முடியலைங்க. நைட்டில் சூரியன் இல்லையே தவிர வெயில் குறையவே இல்லைங்க. தாங்க முடியாத அளவுக்கு அனல் இருக்குது. இதை யாரெல்லாம் ஃபேஸ் பண்ணுறீங்க மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய். ஒரு ஓன் வாய்ஸ் வீடியோ போடலன்னா எங்கே பார்த்தாலும் பாட்டை போட்டுக்கிறாங்க. அது வேறு காப்பிரைட் ப்ராப்ளம் வேறு அதிகமாக கொடுக்குறாங்க. அது இன்னும் பிரச்சனைங்க. பிரச்சனை பிரச்சனை கோயிலுக்கு போனால் அங்கே ரெண்டு பிரச்சனை தலைவிரிச்சு ஆடுதான்ற மாதிரி இருக்குது. எங்கே பிரச்சனை? முடியலைங்க, முடியலை.